நம்மக்கிட்ட இப்போ ரீசெண்டாக ஒரு பழக்கம் பயங்கரமாக தொத்திகிட்டு இருக்கு. அதாவது உசுரோடு இருக்கிற வரைக்கும் அவனை பற்றி ஒருத்தன் ஒரு விஷயம் பேச மாட்டான். அவன் செத்து போயிட்டானா அவனை பற்றி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவான். அது நல்லதாகவும் இருக்கும், கெட்டதாகவும் இருக்கும். கேப்டன் செத்து போனப்போ கேப்டனை பற்றி பேசாத வாயே கிடையாது. அவ்வளோ புகழ்ந்து பேசினாங்க. அவர் இருக்கிற வரைக்கும் அவரை ஒரு மனுஷனாக கூட அவங்க மதித்தது கிடையாது. அவர் வந்து ஒரு ஒரு பஃபூன் மாதிரி வந்து அவரை ஆக்கி ஆக்கி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை மாதிரி ஆக்கிட்டாங்க எல்லாருமா சேர்ந்து. செத்து போனதுக்கப்புறம் வந்து இவரை மாதிரி ஒருத்தர் உண்டா, இன்னொரு முறை வாழும் கண்ணே கொடுத்து கொடுத்து சிவந்த கை என்னென்னமோ சொன்னாங்க. அதெல்லாம் அவர் கேட்குறதுக்கு அப்போ அவர் இல்லை. அவரை பற்றி நல்லதாக பேசுகிறப்ப கேட்குறதுக்கு அவர் இல்லை, அவ்வளோதான். இப்போது ரோபோ சங்கர், ரோபோ சங்கரை பற்றி இப்போ உண்மையில் அவர் அட்மிட் ஆகுறப்போ யாருமே நினச்சிருக்க மாட்டாங்க செத்து போயிடுவார்ன்ட்டு. அவங்க வீட்லேயுமே நினச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் அவர் அட்மிட் ஆன எப்போ அவர் ஐசியூக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆனாப்புலையோ அப்போயிலேருந்து ஆளாளுக்கு என்னென்ன கொஞ்ச நேரத்தில் செத்துட்டான்னு நியூஸ். அவர் உசுருக்கு அங்கே போராடிட்டு இருக்கார் ஆஸ்பத்திரியில். அங்கே ஆஸ்பத்திரியில் அவர் வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறப்ப செத்துட்டான்னு நியூஸு. நீங்கள் வேணால் எடுத்து போட்டு பாருங்கள், ஒன் டே பிஃபோர் நியூஸ் இருக்குது. அவர் செத்தது இப்போ தான், but one day before news இருக்குது. போய் கேட்டிங்கன்னு வைங்களேன், நடக்க போகிறது தானே போட்டோம், இப்போனா அவர் சாகலையா கேட்டாலும் கேட்பாங்க சார், அந்த அளவு இருக்கிறாங்க. அவங்க பொண்ணு அந்த இந்திரஜா இருக்குல்ல, அந்த பொண்ணு ஒரு பதிவு போட்டது, நேரம் நல்லா இல்லைன்னா தேவையில்லாதவன் கூட தேவையில்லாததாக பேசிக்கிட்டு போயிடுவான், நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கணும், அது நம்ம நேரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு போட்டுச்சு. ஏன் அந்த பொண்ணு போட்டுச்சுன்னா, ரோபோ சங்கரை பற்றி என்னென்ன பேச முடியுமோ, அதாவது குடிகாரன், பொறுப்பு இல்லாதவன், என்னென்னமோ, பொழைக்க மாட்டான் பேசுகிறாங்க. இஷ்டத்துக்கு எல்லாரும் பேசுனாங்க. இப்போ அந்த ஆள் உசுரோடு இல்லை. தயவுசெய்து இனிமேலாவது பேசுகிறத நிப்பாட்டுங்க. இதுக்கு முன்னாடியாச்சு அதை பற்றி கேட்குறதுக்கு ஆள் இருந்துச்சு, உண்மையை சொல்கிறதுக்கு ஒரு ஆள் இருந்துச்சு. அது உண்மையாகவே இருக்கட்டுமே, ரோபோ சங்கர் குடிகாரனாகவே இருந்துட்டு போட்டுமே, என்ன தப்பு? அடுத்த வீட்டு காசு ஆட்டையை போட்டு குடிக்கலையே, எவன் தாலி எடுத்து குடிக்கலையே, சம்பாரிச்சாப்புல குடிச்சாப்புல எல்லாருக்கும் இருக்கிற பழக்கம்தான். உசுரோடு இருக்கிறவன் எல்லாம் உசுரோடு அப்படியே இருந்துருவாங்கன்ட்டு யாரும் எதுவும் சொல்ல முடியாது. செத்து போயிட்டா என்ன வேணாலும் யார் வேணாலும் பேசலாம் இல்லையா? ரோபோ சங்கர் ஒரு தடவை போயிட்டு மீண்டும் மறுபடியும் வந்தாப்புல. இப்போ ரீ வந்ததுக்கு அப்புறமா அவருக்கு மார்க்கெட் அப்படியே இருந்துச்சு. கொஞ்சம் நஞ்சம் அந்த ஆள் இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு கஷ்டப்படல, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காப்புல வாழ்க்கையில். எதுக்கு ரோபோ சங்கர்னு பேர் வந்துச்சு? ஏன் வந்துச்சு? உடம்பு பூரா அந்த சில்வர் இதை பூசிக்கிட்டு ரோபோ மாதிரியே பெர்ஃபார்ம் பண்ணுவாப்புல. அதுக்காகத்தான் அவருக்கு ரோபோ சங்கர்னு வந்துச்சு. நிறைய அடிபட்டு ரணப்பட்டு வாழ்க்கையில் மிதிப்பட்டு இந்த இடத்துக்கு வர்றதுக்கு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. வந்ததுக்கப்புறம் அவங்க இஷ்டப்படி கொஞ்சம் வாழ்ந்துருக்காங்க, அவ்வளோதான். அது சில பேருக்கு ஒத்துக்கும், சில பேருக்கு ஒத்துக்காது. சூப்பர் ஸ்டார் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உசுரோடு இருக்கார்.
அவருக்கு இல்லை, அவரே சொல்லியிருக்கார் உடம்புல எல்லா பாட்டும் மாற்றிருக்கோம், இது ரொம்ப பழைய வண்டி, ஏதோ ஆண்டவன் அனுகிரகத்தில் ஓடிட்டு இருக்கு அவர் சொல்லியிருக்காருல்ல. சில பேருக்கு ஒத்துக்கும், சில பேருக்கு ஒத்துக்காது, சில பேருக்கு நேரம் முடிஞ்சு அவ்வளோதான். ஒரு பழக்க வழக்கமும் இல்லை அப்படின்னாலும் திடீர்னு சின்ன வயசு செத்து போகிறவங்கள, இந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு நியூஸ் படித்தோம், சின்ன வயசு செத்து போயிட்டார், ஒரு பழக்க வழக்கம் கிடையாது, வெறும் நாற்பது வயசு. ரோபோ சங்கருக்கு நாற்பத்தாறு வயசு, வெறும் நாற்பது வயசில் செத்துட்டாப்புல. ஆள் ஃபிட்டாக இருப்பார், ஜிம்முக்கு போவார், எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, பத்திரமா கூட போட மாட்டார். திடீர்னு செத்து போயிட்டார், ஹார்ட் அட்டாக் வந்து. அது திடீர் சாவு. இப்போ ரோபோவும் போயிட்டு உண்மையில் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறப்ப யாருமே அதை நினச்சிருக்க மாட்டாங்க, ரோபோவுமே நினச்சிருக்க மாட்டாங்க. சீரியஸாக போகிறப்ப தான் அதோட வீரியம் என்ன அப்படின்றது நமக்கு அப்போ தானே தெரியும். அது வரைக்கும் யாருக்கு எதுவும் தெரியாது இல்லையா? கண்ட மேனிக்கு எடுத்து பேச தயவு செய்து அந்த பழக்கத்தை கொண்டு வராதீங்க, பேசாதீங்க, தப்பு. அவன் ஃபேமிலி அப்படி பேசி நீங்கள் என்ன பண்ண போறீங்க? காசுக்கு காசை அது மூலியமாக கா அப்படியா நெசமாவா இப்படியெல்லாம் பண்ணி தான் காசு வேணும்னா அப்புறம் உங்கள் பொழப்பு அந்த பொழப்பை விட பெரும் கேடு கெட்ட பொழப்பால இருக்கும், வாயால் சொல்ல முடியாது. ஏன் அந்த ஃபேமிலிக்கு போயிட்டு ஏதாச்சும் ஆறுதலாக நிற்க புரியல, இல்லை ஆறுதல் ஆரம்பத்தை அட்வைஸ் எதுவும் பண்ணியிருக்கீங்களா? அந்த ஃபேமிலிக்காக ஏதாச்சும் வேண்டியிருக்கீங்களா? ம் ஸ்பெஷலாக வரத கருதம் விழா கிழா ஏதாச்சும் எடுத்துருக்கீங்களா? கோயிலுக்கு ஏதாச்சும் காணிக்கை கொடுத்துருக்கீங்க? என்ன பண்ணியிருக்கீங்க அந்த ஃபேமிலிக்கு? அவரை பற்றி தப்பாக பேசி என்ன பண்ண புரிய? இப்போ செத்துட்டார், கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் ரோபோ சங்கர்னு ஒரு மனுஷன் சொன்ன உடனே எல்லாருக்கும் பேர் தெரியுதுல்ல, அந்த ஆள் செஞ்ச சாதனையாது. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் செய்ய பாருங்க. அதை விட்டு அடுத்தவன்ட்ட இருக்கிற பிரச்சனையை வச்சு நாம் அதை எப்படி வந்து பிஸ்னஸ் ஆக்கலாம், இதுதான் ஒரு வேலையாகவே இருக்குது. அதனால் தயவுசெய்து யாரும் உங்களுக்கு தெரிஞ்சாலுமே இல்லாதவனை பற்றி தப்பு இல் அதாவது செஞ்சதெல்லாம் இல்லைன்னு ஆகிடாது. அந்த செஞ்சதுக்கான பலனை அவனும் அவன் ஃபேமிலியும் அனுபவிக்கிறாங்க. கடைசி வரைக்கும் அவங்க தான் அனுபவிப்பாங்க. ஏதோ நம்ம நியாயத்தை எடுத்து சொல்கிறோம், ஊருக்கு எடுத்து சொல்கிறோம், அடுத்தவனை புண்படுத்துகிற மாதிரி காயப்படுத்துகிற மாதிரி சொல்கிற நியாயம் எதுவுமே நியாயமாகாது சார், ஆகாது. இப்போ அந்த ஆள் இருந்து அந்த ஆள் வந்து இல்லை, எவ்வளோ பேர் இருக்காங்க இருந்து அடம் பிடிச்சி செஞ்சு அதுக்கப்புறம் சாப்பிட்ற ரோட்டில் பல பேரை பார்த்துருக்கோம். இந்த ஆள் வாழணுன்ற ஒரு ஆசை எப்போ இருந்துச்சுன்னா அது எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போனதுக்கப்புறம் தான் அந்த ஆளுக்கு அது வந்தது, அது உண்மை. அதுக்கப்புறம் தான் திருந்தி எதுவும் செய்யாமல் நாம் இனிமேல் சரியாக இருப்போம் அப்படின்னு நினச்சி அதையெல்லாம் பயங்கரமாக ஃபாலோ பண்ணுறது. பட் ஒரு சர்டன் லெவலுக்கு போனதுக்கப்புறம் உங்களால் எதையுமே வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம். நடக்கிறது நடந்தே தீரும். ஸோ தயவுசெய்து யாரும் ஏதோ சீர்திருத்தம் செய்கிறேன், இது பண்ணுற, ஒரு ரெவல்யூஷன் கொண்டு வர்ற, உண்மையை ஊருக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை பற்றி தேவையில்லாமல் தப்பாக பேசாதீங்க, அது அசிங்கம்.